தமிழ் வாசக நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு காணொலியில் நான் விமர்சனம் பண்ண போகிறது ஒரு சின்ன குறு நாவல். இந்த நாவல் பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி அதை விட இந்த நாவலை எழுதின ஆசிரியர் வந்து பெரும்பாலும் வாசக வட்டாரத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த ஆசிரியர் எழுதின நூல்களில் இதுக்கு முன்னாடி நான் ஒரு நூல் படிச்சிருக்கேன். ஆனால் இது வந்து ரெண்டாவது நூல். யாரை பற்றி பேசுகிறேன்னா, ஆசிரியர் பெருமாள் முருகன் அவர்கள். அவர் எழுதின நிறையா நூல்கள் இருந்தாலும் நான் படித்தது வந்து ஒரு 7 வருஷங்களுக்கு முன்னாடி தமிழகத்தில் ரொம்ப ஒரு கான்ட்ரவர்சியை ஏற்படுத்தின அவரோட மாதொரு பாகன். மாதொரு பாகன் தான் நான் வந்து முதல்ல பெருமாள் முருகன் அவர்கள் எழுதின நூல், நான் படித்த நூல். அந்த வரிசையில் ரொம்ப நாள் படிக்கணுன்ற ஒரு லிஸ்டில் இருந்த அவரோட இன்னொரு நூல் வந்து பூக்குழி. ஸோ இந்த நூலை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். முதல்ல வந்து கதை இந்த நூல் விமர்சனத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில ஜென்ரலான சில விஷயங்கள் நான் பேசணும்னு நினைக்கிறேன். எப்படி தமிழ் இலக்கியங்களில் வந்து நிறைய வகைகள் இருக்கோ, அதில் வந்து யதார்த்தவாதம்ங்கிறது வந்து கற்பனாவாதம், யதார்த்தவாதம். இதில் யதார்த்தவாதத்திலேயே வந்து கிராம யதார்த்தவாதம், யதார்த்தங்கள் பேசுகிற நூல்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப குறைவு தான். முக்கால்வாசியான நூல்களும் சரி, இல்லை திரைப்படங்கள்லையும் சரி, கிராமங்களை வந்து ரொம்ப க்ளோரிஃபை பண்ணியும், இல்லை அங்கே இருக்கிற மனிதர்கள் எல்லாருமே வெள்ளந்தி மனிதர்கள், ரொம்ப இன்னசென்ட் அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து நிறைய பேர் வச்சுக்கிட்டே வந்திருக்காங்க எவ்வளோ வருஷமாக. இதில் வந்து உண்மையிலேயே கிராமங்களோட நிலை என்ன அப்படிங்கிறத சொல்கிற ஆசிரியர்கள் ரொம்ப கம்மி. நான் பிறந்து வளர்ந்தது வந்து விருதுநகர் மாவட்டம். அதனால் எங்கள் ஏரியாவை வந்து கரிசல் காடுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா மண் கருப்பாக இருக்கும். அதில் விளையிற விளைச்சல் வந்து வானம் பார்த்த பூமின்பாங்க. மழை பெஞ்சால் மட்டும்தான் விவசாயம். மற்றபடி வந்து மற்ற செழிப்பான மாவட்டங்கள், தஞ்சாவூர் மாவட்டம் மாதிரி எப்பயுமே தண்ணி ஆக்சஸ் இருக்காது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து வெள்ளாமையும் இருக்கும். அதே மாதிரி அதோட பொருளாதாரம் சார்ந்த வாழ்க்கையும் இருக்கும். அப்படிப்பட்ட வரிசையில் வந்து இலக்கியம்னு பார்த்தீங்கன்னா, கரிசல் இலக்கியத்தின் முன்னோடிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கி ராஜநாராயணன் அவர்களை சொல்லலாம். கீரா என்று சொல்லப்படுகிற கி ராஜநாராயணனோட நூல்கள் எல்லாமே வந்து அந்த கரிசல் இலக்கியங்கள், கரிசல் காட்டு மனிதர்களோட யதார்த்தத்தை பேசுகிற கதை புஸ்தகமாக இருக்கும். ரெண்டாவது வந்து மேலாண்மை பொன்னுசாமி அவர்களும் எங்கள் மாவட்டத்தை சேர்ந்தவர் தான். அதனால் அவர் எழுதின நூல்களும் பார்த்தீங்கன்னா அதே அளவுக்கு யதார்த்தம் பேசுகிற நூலாக இருக்கும். அப்புறம் பொன்னீலன் எழுதினது. இந்த மாதிரி எதுக்காண்டி இதை சொல்ல வரேன்னா, அந்தந்த மண்ணில் வாழ்ந்த மனிதர்களால் மட்டுமே அந்தந்த மண்ணுக்கான ஒரு யுனிக்கான சில விஷயங்களை வந்து யதார்த்தமாக இலக்கிய படைப்பாக கொடுக்க முடியும். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா பெருமாள் முருகன் அவர்கள் வந்து கொங்கு நாட்டு ஏரியாவில் பிறந்து வளர்ந்ததுனால அந்த ஏரியாவில் இருக்கிற மக்களோட கிராமத்து யதார்த்தங்களும் அவங்களுக்கு பின்னாடி இருக்கிற பிரச்சனைகள், அதே மாதிரி வந்து சாதிய பாகுபாடுகள், இதெல்லாம் வந்து ரொம்ப துல்லியமாக அப்சர்வ் பண்ணி எழுதியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். இந்த ரெண்டு நூல்களை படித்ததுலேருந்து எனக்கு தெரிஞ்சது. அதே மாதிரி வந்து அந்த ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் ஒரு வழக்கு, அப்புறம் வந்து சொல் பிரயோகம், அந்த ஸ்லாங்கு, இதெல்லாம் வந்து மாறுபடுறதுனால இந்த நூல் வந்து கொஞ்சம் சிரமப்பட்டேன் நான். சில சில விஷயங்கள், சில வார்த்தை பிரயோகம் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு புரியல. அப்புறம் திருப்பி படித்ததுப்போ புரிஞ்சுது. ஏன்னா நான் வந்து படித்தது, காலேஜ் படித்ததெல்லாம் கோயம்புத்தூராக இருந்ததுனால நிறைய பேர் வந்து கொங்கு நாடுனா கோயம்புத்தூர்னு மட்டும் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. கொங்கு நாடு வந்து திண்டுக்கலுக்கு வடக்கே இருந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர், கரூர், நாமக்கல், கிருஷ்ணகிரி, அது வடக்க கிருஷ்ணகிரி வரைக்கும் இருக்கிற மக்களை வந்து கொங்கு அந்த பெல்ட்டில் தான் இன்க்ளூட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு கொங்கு நாட்டில் திருச்செங்கோடுங்கிற அந்த ஏரியாவில் இருந்து வந்தவர்ன்றதுனால அந்த அந்த ஏரியாக்கான ஸ்லாங்கு. அதே மாதிரி இன்னொன்று என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, நான் திருச்செங்கோடு பர்சனலாக போயிருக்கேன். அதனால் அது எவ்வளோ ரொம்ப ஆரிடாக இருக்கும், ரொம்ப ட்ரையாக இருக்கிற ஒரு லேண்ட்ஸ்கேப்னால விவசாயம் வந்து அந்தளவுக்கு ரொம்ப செழிப்பாக இருக்காது. அதே மாதிரி அதில் சில எக்ஸப்ஷன்ஸ் இருக்கலாம். பட் நான் பார்த்த வரைக்கும் அப்படி இருந்த பனைமரங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் அந்த ஆடுகள் இதன் மூலமாக தான் அவங்களோட வாழ்வாதாரமும் இந்த பொருளாதாரமும் நிர்ணயிக்கப்படுது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வச்சு தான் இந்த பூக்குழிங்கிற இந்த நாவலை வந்து பெருமாள் முருகன் அவர்கள் எழுதியிருக்காங்க. இந்த தலைப்பு வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரீகிங்கான தலைப்பு. பூக்குழி அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்குமா என்னன்றது எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் பர்சனலாக பார்த்தது வச்சு எனக்கு தெரியும் அது என்னன்னு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிராமத்து திருவிழாக்கள், அந்த அம்மன் வழிபாடு, இந்த மாதிரி நேரங்களில் ஒரு நீளமான குழியை வெட்டி காலையிலேருந்து மரங்களை அடுக்கி எரித்து தணல், அது கங்கா இருக்கும் இரவு நேரத்தில். அப்புறம் அந்த நேர்த்திக்கடன் செஞ்சவங்கெல்லாம் வந்து அந்த பாதையில் வந்து நடந்தோ ஓடியோ கடந்து அவங்க நேர்த்திக்கடனை முடிச்சுக்கிறவங்க. அந்த அந்த ஒரு ஃபயர் பிட் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பேர் தான் பூக்குழி. அதை வந்து நெருப்பு குழின்னு சொல்லாமல் பூக்குழின்னு சொல்கிறாங்க. இதை கவுண்டமணி ஜோக்கில் கூட பார்த்தீங்கன்னா பூ மிதிக்க கூட்டு போகிறேன்னு சொல்லி நெருப்பு மிதிக்க விடுவாங்களா, அந்த அந்த அதே அதே தான், அதுதான் பூக்குழி. ஸோ அந்த டைட்டில் ஏன் வச்சாருன்றது வந்து இந்த நூலோட கடைசி முடிவுல தான் உங்களுக்கு வந்து இது தெரியும். ஸோ இதுக்கு மேலே வந்து கதைக்குள்ளே போயிடலாம் நம்ம. ஏன்னா நான் ஏன் ரொம்ப இன்ஃபர்மேஷன் சொல்ல ஹெசிடேட் பண்ணுறேன்னா, நிறைய பேர் படிச்சிருக்க மாட்டீங்க இந்த நூல். அதே மாதிரி படித்தவங்க கூட இருக்கலாம். நான் வந்து இந்த இந்த நூலோட தாக்கத்தை ஸ்பாயில் பண்ண விரும்பலை. நான் வந்து இதில் இருக்க கருத்தியலில் மட்டும் பேசிட்டு எனக்கு பிடிச்சது, அந்த மாதிரி என்னோட நூலை படித்து எனக்கு வந்து என்ன தோணுச்சுன்றதை மட்டும் நான் பேசிட்டு முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நிறைய பேர் படிக்கிறதுக்காண்டி இதில் லிஸ்ட்டில் வச்சுருப்பீங்க, அதை வந்து நான் ஸ்பாயில் பண்ண விரும்பலை. ஸோ கதைக்களம் நான் சொன்ன மாதிரி கொங்கு நாடு, ஒரு மாதிரி திருச்செங்கோடு ஏரியாவில் இருக்கிற ஒரு சின்ன கிராமம். கதை மாந்தர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிராமத்தில் விதவை தாயால் வளர்க்கப்படுற குமரேசன் அப்படிங்கிற ஒரு இளைஞர். அவர் வந்து எப்படி ஒரு கட்டத்தில் வந்து எந்த ஒரு வேலை வாய்ப்பும் அவங்க கிராமத்தில் இல்லை அப்படிங்கிறதுனால பக்கத்தில் இருக்கிற ஒரு சிற்றூருக்கு வந்து புலம்பெயர்ந்து ஒரு வருஷம் வேலைக்கு போகிறாரு. அப்படி போகிற இடத்துல வந்து அவர் குடியிருப்பு, அந்த வேலை செஞ்சுக்கிட்டே குடியிருக்கிற அந்த குடியிருப்பு காலனியில் இருக்கிற ஒரு பெண் கூட காதல் ஏற்படுது. அதனால் அவங்க ரெண்டு பேருமே வந்து வேற வேற சாதிங்கிறது வந்து பின்னாடி நமக்கு தெரிய வரும். பட் சாதி விட்டு சாதி கல்யாணம் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் ஊரில் இருக்கிறவங்களோட எந்த ஒரு அப்ரூவலும் இல்லாமல் அவங்களாவே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ இவங்க தான் கதை மாந்தர்கள். அப்புறம் வந்து அந்த பொண்ணு பேர் சரோஜா. நான் எப்படி குமரேசன் வந்து அப்பா சின்ன வயசில் இறந்துடுறாரு, அதனால் அப்பா இல்லாமல் வளர்ந்த ஒரு நபர். அதே மாதிரி சரோஜா வந்து அம்மா இல்லாமல் வளர்கிற ஒரு பெண். அண்ணனும் அம்மா அப்பாவும் மட்டும்தான் அவரை வளர்க்குறாங்க. அதே மாதிரி அவங்க ஊரில் இருக்கிற அந்த வயதான விதவை தாய், அவங்க பேர் சீராயி. ஸோ இந்த கதையை வந்து இவங்க கல்யாணம் பண்ணிட்டு ஊருக்கு கிளம்பி வர்றதாக தான் ஸ்டார்ட் பண்ணும். ஸோ இந்த கதையை வந்து எப்படி அந்த அவங்க கல்யாணம் எப்படி போகுது, அதை என்ன டெவலப்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது தான் கதையே. நான் சொன்ன மாதிரி இது ரொம்ப சின்ன புக்கு, ஒரு 157 பக்கம் தான் இருக்கும். நீங்கள் ஒரு சிட்டிங்கில் படித்து முடிச்சிடலாம்.
ஸோ இந்த கதை வந்து முடியும் போது எனக்கு வந்து நிறைய சிந்தனைகளையும் தாக்கங்களையும் உண்டு பண்ணுச்சு. எப்படின்னா, மெயினான ஒரு சில பாயிண்ட்ஸை மட்டும் நான் இங்கே சொல்லிட்டு முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு மேலே வந்து கதையோட டீட்டெயில்ஸ்குள்ளே போகாமல் என்னால் மேலோட்டமாக பேச முடியுமான்னு தெரியல. ஸோ அதனால் இதில் வந்து முதல்ல நான் என்ன எனக்கு தோணுச்சுன்னா, இந்த கதை முழுவதுமே பெருமாள் முருகன் வந்து அந்த குமரேசங்கிறவரோடையோ இல்லை சரோஜாங்கிற அந்த பெண்மணியோட ஜாதி என்ன அப்படிங்கிறத வந்து மென்ஷனே பண்ணியிருக்க மாட்டார் கடைசி வரைக்கும். ஸோ அந்த அது அது வந்து சொல்லாமல் அந்த கதை வந்து நகர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் என்ன நமக்கு உணர வைக்கும்னா, இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் என்ன ஜாதியாக இருந்தாலுமே வந்து அதில் வந்து குமரேசன் வந்து பர்சீவ்ட் அஸ் அ ஹையர் காஸ்ட்டு கொஞ்சம், அதாவது அந்த இதில் சமூக கட்டமைப்பு சாதிய கட்டமைப்பில் வந்து அவர் கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரியும் சரோஜா கீழே இருக்கிற மாதிரியும் வந்து நமக்கு ஒரு இன்டைரக்டாக சொல்லியிருப்பார். அதே மாதிரி வந்து எப்படி வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, கதை ஓட்டம் வந்து யூனிடைரக்ஷனலாக இருக்காது. அதாவது பெருமாள் முருகன் வந்து பேக் அண்ட் ஃபோர்த் போவார் காலத்தில். அதனால் கொஞ்சம் அடுத்த சாப்டருக்கு இந்த ஒரு சாப்டருக்குள்ளேயே வந்து எந்த ஒரு டிமார்க்கேஷனும் இல்லாமல் அந்த கதை வந்து ஷிஃப்ட் ஆகும். ஸோ அது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு யுக்தியாக எனக்கு தெரிஞ்சுது அவர் இதில் கையாண்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த எந்த ஒரு சாதிய வேறுபாடு இருந்தால் எவ்வளோ கீழேயோ அந்த இதில் ஸ்பெக்ட்ரத்தில் கீழே இருந்தாலுமே அவங்களுக்குள்ளேயே வந்து மேல் சாதியாக நினைக்கிறவங்க வந்து கீழ் சாதியை வந்து கேவலமாகவும் இல்லை எக்ஸ்பிளாய்டேஷன் பண்ணுறதும் அந்த டீஹியூமனைஸ் பண்ணி பார்க்கறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப காமனான ஒரு விஷயம். அதுவும் கிராமத்தில் அப்படிங்கிறத தான் அவர் வந்து மெயினாக எம்ஃபசைஸ் பண்ணியிருப்பார் இங்கே. அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் என்னென்னா, மனிதர்கள் வந்து கிராமங்களை விட்டு நகரத்துக்கு நகர்ந்து புலம்பெயர்ந்து போய் அவங்களோட பொருளாதார தேவைக்காகவோ இல்லாட்டினா வந்து வேற ஒரு காரணங்களுக்காகவோ போகும்போது நகரங்களுக்கு வந்து இந்த சாதிய பார்வை வந்து குறைவாக இருந்தாலும், நமக்கு எல்லாருக்குமே தெரியும் அந்த அளவுக்கு இருக்காது, குறைவாகவே இருந்தாலும் ஆனால் அது முற்றிலுமாக இல்லைங்கிறதையும் வந்து பெருமாள் முருகன் சுட்டி காட்டியிருப்பார். அது ஒரு சின்ன நிகழ்வு ஒன்று வரும். அந்த தங்கியிருக்கிற காலனிலேயே ஒரு ஃபேமிலியில் இருக்கிறவங்க அந்த அம்மா வந்து ஆள் பார்த்து தான் சாப்பாடு வாங்குவாங்க. ஆனால் யாருக்கு எல்லாருக்கும் கொடுப்பாங்க, ஆனால் அடுத்தவங்க கொடுக்கறத வாங்கி சாப்பிட்றது வந்து ஆள் பார்த்து தான் சாப்பிடுவாங்கன்ற மாதிரி சொல்லுவார். ஸோ அதனால் இந்த கேரக்டர் வந்து இன்னொரு கேரக்டர்கிட்ட கேட்குற மாதிரி இருக்கும். அவங்க என்ன இனம் அப்படின்னு கேட்டால் அந்த அம்மா இந்த இன்னொரு கேரக்டர் சொல்லும், என்ன இனம், ஒன்றுமே இல்லைனாலும் ஜம்பா அடிக்கிற இனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அது வந்து என்ன எதை காட்டுதுன்னா, கிளாஸ் வைஸ், அதாவது பொருளாதார ரீதியாக டிஃபரன்சஸ் இருந்தாலுமே வந்து அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக ஒரே குடியிருப்பில் தான் இருக்காங்க, ஒரே அளவுக்கு தான் அவங்க வாழ்வாதாரம் இருக்குது. ஆனாலும் அந்த ஒரு ஃபால்ஸ் சுப்பீரியாரிட்டி அந்த கேஸ்ட் கொடுக்குறதுன்றதை வந்து அதை கிளியராக சொல்லியிருப்பார். அது ரெண்டாவது விஷயம். அதே மாதிரி மூணாவதாக வந்து என்ன எதை சொல்லுவேன்னா, அந்த ஊருக்கு சரோஜா வந்த உடனேயே வந்து அவங்களோட நிறத்தை வச்சு அந்த பெண்கள் வந்து என்ன ஜாதியாக இருக்குன்றதை வந்து கெஸ் பண்ணுறதுக்கு மண்டையை போட்டு உடச்சிக்கிடுவாங்க. ஸோ அதை வந்து திருப்பி திருப்பி கேட்பாங்க. இவங்க வந்து டைரெக்டாக பதில் சொல்ல மாட்டாங்க. ஸோ அதனால் இதை நீங்கள் நார்மலாகவே கிராமங்களில் பார்த்துருக்கலாம். அவங்களுக்கு வந்து முதல்ல ஒரு ஸ்ட்ரேஞ்சரை, ஒரு முற்றிலுமாக ஒரு அந்நியரை பார்த்தா அவரை வந்து ஒரு பக்கெட்டுக்குள்ளே போடணுன்றது வந்து ஜென்ரலாக நம்ம ஊரில் இருக்கிற ஒரு மென்டாலிட்டி. வந்து ஓகே இவங்கன்னா இவங்க இப்படின்னா இப்படி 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 இருப்பாங்கன்னு. அது எவ்வளோ பெரிய ஒரு தப்பான ஒரு விஷயங்கிறது வந்து வெளியே வந்து பார்த்தீங்கன்னா தான், அதாவது நான் சொல்கிறது வெளியேன்னா நம்ம நாட்டை விட்டோ இல்லைன்னா அந்த நாட்டுக்குள்ளே வேற எங்கேயாவது போனீங்கன்னா தான் அந்த பார்வை எவ்வளோ குறுகியதுன்றது வந்து நமக்கு புரிய வரும். ஒருத்தரை பற்றி தெரிஞ்சிக்காமையே அவங்கள வந்து ஒரு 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 சாலிட் பக்கெட்குள்ளே போடுறது. அதே மாதிரி வந்து அது மூலமாக வந்து தி அதரிங், அதாவது அவங்கெல்லாம் இப்படி தான் இருப்பாங்கன்றது ஒரு ப்ரீ கன்சீவ் நோஷன் எப்படி வருதுன்றது வந்து அது ரொம்ப ஒரு பேக்வேர்டான ஒரு திங்கிங். அது வந்து இன்றைக்கி நம்ம சமூகத்தில் இன்னும் இருக்கத்தான் செய்யுது. ஸோ அதனால தான் நான் எப்பயுமே சொல்லுவேன், இந்த மனசு அகலணும்னா ஒன்று நிறைய நூல்கள் படிங்க, அப்படி இல்லைன்னா ட்ராவல் பண்ணுங்க. வெளியில் வந்து பல ஊர்களை போய் பார்த்தீங்கன்னா தான் வந்து எது கடைசியில் முக்கியம் அப்படிங்கிறது வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும். கடைசியில் பார்த்தீங்கன்னா மனிதம் தான் முக்கியம். மனிதர்கள் தான் வந்து நமக்கு எல்லாருக்கும் டைரக்டாவோ இன்டைரக்டாவோ அந்த சோஷியல் ஸ்ட்ரக்சர் இல்லாமல், மனிதர்கள் இல்லாமல் ஹியூமனிட்டி தான் ரொம்ப முக்கியன்றதை வந்து பயணங்களும் நூல்களும் தான் எனக்கு உணர்த்திச்சு. ஸோ அது வந்து மூணாவது பாயிண்ட்டு. அப்புறம் வந்து கடைசியாக வந்து இந்த கதையை எப்படி முடிப்பாருன்னா, சரோஜா வந்து ஒரு ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது முதல்ல ஊருக்குள்ளே வரும்போது குமரேசனோட குலதெய்வமான கூலியம்மாவை வந்து மனசில் நினச்சிக்கிட்டு உள்ளே வர்றது. ஆனால் அந்த கூலியம்மாவே கடைசி சரோஜாவுக்கு ஹெல்ப் பண்ணாமல் போகிற மாதிரி ஒரு டயலாக் வச்சுருப்பாரு. ஸோ அது வந்து கொஞ்சம் டச்சிங்காக இருந்தது. அப்புறம் ஃபைனலி வந்து அகெயின் இதில் வந்து ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்களில் வந்து பெண்கள் தான் நிறைய பாதிக்கப்படுறாங்க.
இந்த பூக்குழிங்கிறதே வந்து நம்ம எப்பயுமே ஈவன் இதிகாசங்கள்லையும் சரி ராமாயணத்துலேயும் சரி பெண்களை தான் நம்ம வந்து பூக்குழியில் இறக்கி பார்க்கணுன்றது வந்து ஒரு ஒரு அவலமான ஒரு நிலை. வந்து அதே ஒரு அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ஆண்களுக்கு எப்பயுமே இருக்கிறது இல்லை. அது கல்ச்சர் தாண்டி வந்து பார்த்தாலும் அந்த வேரியன் டிகிரியில் இன்னும் அந்த பேட்ரியார்கி இருக்க தான் செய்யுது. ஸோ இதில் வந்து எல்லா பன்முகத்தன்மையை காமிச்சிருப்பார். அதாவது ஒருத்தரை மட்டுமே சமுதாயத்தை மட்டுமே குறை சொல்லாமல் ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்கிற அந்த குறைகள், இந்த சாதிய பார்வையில் இருக்கிற அந்த அழுக்குகள் என்னன்றதை வந்து வேற வேற டைமென்ஷனில் வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ அதனால் இந்த நூல் வந்து ரொம்ப சின்ன நூலாக இருந்தாலுமே வந்து இதை வந்து ஒரு வெறும் கதையாக படிச்சுட்டு நீங்கள் கடந்து போயிட முடியாது கண்டிப்பாக. ஏன்னா இதில் நடக்கிற அந்த நிகழ்வு வந்து யதார்த்தத்துக்கு ரொம்ப தூரத்தில் இல்லாத ஒரு விஷயன்றது வந்து நம்ம நியூஸ் படிக்கும்போதும் இந்த நிகழ்வுகள் நம்ம ஊரில் நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போதும் வந்து அது ரொம்ப யதார்த்தத்துக்கு it's not far fetched from reality அப்படிங்கிறத வந்து இதில் வந்து ரெண்டு சிக்கல் இருக்குது. என்னன்னா வந்து அப்படி நார்மலைஸ் பண்ணப்பட்ட கதையை வந்து ஈஸியாக கடந்து போயிடுறதா, இது ஒரு கதை தானே அப்படின்னு கடந்து போகிற ஒரு மென்டாலிட்டி ஒன்று. அப்படி இல்லைன்னா வந்து இதை மறத்து போகிற அளவுக்கு இவ்வளோ நடந்திருக்கே, அது வந்து நம்மளால் வந்து இதை வந்து ஒரு சாதாரணமாக இதுவும் ஒரு சாதாரண ஒரு விஷயந்தான் அப்படின்னு கடந்து போயிட முடிகிற அளவுக்கு நம்மளை மறத்து போக வச்சிருக்கிற இந்த சமுதாயமும் இந்த மீடியா லிட்ரேச்சர் எல்லாத்தையும் வந்து நினச்சாலே வந்து அது ஒரு வருத்தமான ஒரு விஷயம். ஸோ இந்த விமர்சனம் வந்து உங்களுக்கு நான் ரொம்ப ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கேன். பட் இது வந்து கண்டிப்பாக இந்த நூலில் வந்து ஒரு பெரிய ஒரு டிபேட் மாதிரியோ இல்லைன்னா ஒரு டிஸ்கஷன் மாதிரியோ வந்து பேசினா இன்னும் நிறையா விஷயங்கள் நம்ம பேசலாம். பட் இந்த நூல் வந்து மாதொருபாகன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கு ஈக்குவலாகவே வந்து இந்த நூலும் எனக்கு பிடிச்சிருந்தது. பெருமாள் முருகன் அவர்களோட ரீச் வந்து எப்படி இருக்குன்றதை வந்து கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி தான் நான் உணர்ந்தேன். இங்கே நான் இருக்கிற யூஎஸ்ல இருக்கிற அந்த லைப்ரரியில் போய் பார்த்தா பூனாச்சிங்கிற அந்த அவரோட ஆட்டின் கதை ஒன்று இருக்குது. அதுவும் வந்து மாதொருபாகனை வந்து one part woman one part man சொல்லி இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்ஸ் யூஎஸ் லைப்ரரியிலேயே இருக்குது. ஸோ அநேகமாக நம்ம ஆளுங்க பண்ண கான்ட்ரவர்சியில் வந்து டெஃபினட்டாக அவருக்கு ரொம்ப அது ஒரு பாசிட்டிவாக தான் அவரோட எக்ஸ்போஷர் அந்த உலக அரங்கில் வந்து அவருக்கு கிடைக்கிற அங்கீகாரம் வந்து அந்த கான்ட்ரவர்சி கண்டிப்பாக அவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஆனால் அதுக்கான தகுதியானவரும் கூட அவர். ஸோ அதனால் இதுதான் கடைசியாக நான் படிக்கிற பெருமாள் முருகனோட நூலாக இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. இன்னும் அவர் எழுதின மற்ற நூல்களையும் நான் தேடி படிக்கணுன்ற ஒரு ஐடியாவில் தான் இருக்கேன். ஸோ அதே மாதிரி இந்த நூலை படித்தவங்க உங்களுக்கு ஏற்பட்ட தாக்கத்தை வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நூலை படிக்காதவங்க கண்டிப்பாக வாங்கி படிங்க. ஹோப்ஃபுல்லி நான் வந்து கதையை ரொம்ப ரிவீல் பண்ணாமல், ஸ்பாயில் பண்ணாமல் உங்களுக்கு ரிவ்யூ சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதனால் கண்டிப்பாக வாங்கி படிங்க. அதே மாதிரி இதே மாதிரி இன்னும் நிறையா சுவாரஸ்யமான நூல் விமர்சனங்கள் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே கொண்டு வந்து சேர்க்கணுன்றது தான் என்னோட நோக்கம் இந்த சேனலில். ஸோ அதனால் மீண்டும் இதே மாதிரி ஒரு விமர்சனத்தோட உங்களை சந்திக்கிற வரைக்கும் விடைபெற்றுக் கொள்கிறேன்.